வாசிங்க. ஆதியாகமம் 32வது அதிகாரம் 26வது வசனம். ஆதியாகமம் 32:26.
அவர், நான் போகமட்டும் பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மைப் போகவிடேன் என்றான்.
ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி தகப்பனே உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ராஜா எங்களோடு பேசுங்க. ராஜாவுடைய சத்தம் எங்கள் மத்தியில் தொனிக்கப்படும்படி ஒப்பு கொடுக்கிறோம். தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆவியானவருடைய கிருபை வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை என்ன பண்ணுறதில்ல, போக விடுறதில்ல. இன்றைக்கு ஒரு ஆசீர்வாதத்திற்காக ஒருவர் ஜெபம் பண்ண சில பகுதிகளை தான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஒருவருடைய ஆசீர்வாதத்திற்கு அவர் எப்படி ஜெபம் பண்ணுகிறார். இந்த இடத்துல நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், யாக்கோபு மாத்திரம்தான் ஜெபம் பண்ணதாக காணப்பட்டிருக்கும். யாக்கோபு மாத்திரம்தான் ஜெபம் பண்ணதாக காணப்பட்டிருக்கும். நீண்ட நேரம் ஒரு ஜெபம். இதில் கேட்ட ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதம் கேட்டார் அப்படின்னா, இவர் கேட்ட ஜெபம் இல்லை, இவர் கேட்ட விண்ணப்பம் எதை குறித்து கேட்டார், எந்த காரியத்துக்கு ஜெபம் பண்ணார் அப்படின்னா, நீங்கள் முதலாவது புரிந்து கொள்ளணும். அவர்கிட்ட இருக்கிற குழந்தைகள், பிள்ளைகள், இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா வேலையாட்கள், மனைவி, இவங்க யாரும் அழிஞ்சு போயிடக்கூடாதுங்கிறது தான் ஆசீர்வாதமே. புரியுதா? எனக்கு இன்னும் தேவை, இன்னும் நன்மை தேவை, இன்னும் வருமானத்தில் இப்படியெல்லாம் இல்லை. இவங்க யாரும் என்ன பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஏசா வர்றான், என் மேலே கோபத்தில் இருப்பான், அவன் 400 பேர் கொண்ட ஒரு படை வீரர் போல் என்ன பண்ணுறான், வர்றான், எல்லாம் அழிஞ்சு போயிடக்கூடாது. அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை, எனக்கு ஒரு நன்மை என்கிறது எதை முதலாவது இந்த இடத்துல குறிக்கப்படுதுன்னா, நான் நல்லா இருக்கணும். நான் எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கணும். எனக்கு விரோதமாக எழும்புகிற தீமையிலிருந்து நான் என்ன பண்ணணும், பாதுகாக்கப்படணும். இப்படி நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உண்மை என்ன பண்ணுறதில்ல, விடுறதில்ல. இந்த ஜெபம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நடக்குது. இந்த ஜெபம் எப்படி நடக்குதுன்னா ரொம்ப நேரம் நடக்குது. தேவதூதன் வந்து பேசுகிற ஒரு காரியம், தேவதூதனை பிடிச்சு வச்சிருக்கிறான். இப்போ தேவதூதன் மறைந்து போக முடியும், பட் இவனுடைய பிடியில் தேவதூதன் நின்று கொண்டிருக்கிறவர்களாக காணப்படுறான். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் என்ன பண்ணுறதில்ல, உம்மை விடுறதில்லை. அங்கே சொல்லப்பட்டிருக்கு 24ல், யாக்கோபு பிந்து தனித்திருந்தான், அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனோடு போராடினான். புரிஞ்சிச்சா? அப்போ அந்த ஜெபமே எப்படி தான் இருந்திருக்கு? தனியாக ஜெபம் பண்ணியிருக்கிறான், பொழுது விடியும் வரைக்கும் என்ன பண்ணியிருக்கிறான், போராடி இருக்கிறான். போராட்டத்தில் ஜெயத்தை என்ன பண்ணான், பெற்றுக்கொண்டான். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நிறைய ஆசீர்வாதங்கள், நன்மைகளை எதிர்பார்த்து ஜெபிக்கிற நமக்குள்ள ஒரு போராடுகிற ஒரு ஜெபத்தை இல்லை போராடி ஜெபிக்கக்கூடிய ஒரு தன்மையான பழக்கங்கள் என்ன பண்ணணும், காணப்படணும். அப்போ நம்ம அப்படி ஜெபம் பண்ணி பழகிட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய மாற்றத்தை நம்மளால் என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். அப்போ நல்லா கவனித்து பாருங்கள், ஒரு நல்ல ஜெபம், அழகான ஒரு காரியம், இதில் ஜெயத்தை பெற்றுக்கொண்டார். போராடி இதை என்ன பண்ண, பெற்றுக்கொண்ட. அடுத்தது இதில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி என்ன அப்படின்னா, அவனுடைய தொட நரம்பு பிடிச்சிக்குது, அவனால் நொண்டி நொண்டி தான் நடக்க முடியும். முன்னால் கொஞ்சம் பலவான், வேகமாக ஓட முடியும், செயல்பட முடியும். இப்போ நொண்டி நொண்டி தான் ஓடுற ஒரு நிலைமையில் இருக்கிறார். ஆனாலும் இப்போ தேவனால் இவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர், தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டாச்சு. ஆனால் சரீரத்தில் என்ன இல்லை, பலன் இல்லை, வேகமாக ஓடவோ ஜெயம் எடுக்கவோ முடியாது. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இந்த நிலையில் எதிராளியாக இருக்கிற இல்லை இவன் நினைக்கிற அந்த பயந்து போயிருக்கிற ஏசா இவனுக்கு விரோதமாக ஒரு தீமை கூட என்ன பண்ண மாட்டான், பேசவோ எடுக்கவோ செய்ய மாட்டான். அப்போது சரீரம் பலனாக இருக்கும் பொழுதல்ல, பலகீனப்பட்டு இருக்கும் பொழுதும் எந்த எதிர்ப்பும் இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறார், கொடுத்திருக்கிறார். நமக்கு இப்போ ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா முன்னாலேயாவது நமக்கு நல்ல பலன் இருந்துச்சு, ஓடி எடுத்து செஞ்சுடுவோம். இப்போ என்ன செஞ்சுடுவோம்? தேவன் ஒரு ஆள் கூட இருந்தால் அந்த எண்ணங்களை தோன்றுகிறார், எண்ணங்களை என்ன பண்ணாது, உண்டாகாது. ஏன்னா தேவன் இதில் எனக்கு என்ன பண்ணுவார், மாற்றத்தை தருவார். தேவன் இதில் எனக்கு என்ன தருவார், பாதுகாப்பை தருவார். தேவன் இதில் எனக்கு என்ன பண்ணுவார், நன்மையை தருவார். அப்போ கவனிச்சிடணும், தேவன் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை என்ன பண்ணியிருக்கிறார், வைத்திருக்கிறார். தேவன் நமக்கு ஒரு பெரிய நன்மைகளை வச்சிருக்கிறார். ஒரு காலம் அவர் நம்மளை என்ன பண்ணுறதில்ல, கைவிடுறதே இல்லை. ஒரு காலம் அவர் நம்மளை என்ன பண்ணுறதில்ல, விலகிறதில்லை. அப்போ உங்களை கவனித்து பார்க்கணும், தேவனுடைய ஆசீர்வாதம் இல்லை, தேவனுடைய நன்மை பெரிதான ஒரு காரியம். அப்போது நம்ம சில வேளைகளில் பிரச்சனை வரும் பொழுது ஆண்டவர்கிட்ட அதை போராடி இல்லை அந்த காரியத்தை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுறவங்களா காணப்படணும். இதில் யாக்கோபுக்கு ஒரே ஒரு எண்ணம், கர்த்தரால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை என்ன பண்ண முடியும், பாதுகாக்க முடியும், ஆசீர்வதிக்க முடியும். அப்போ நம்மளுடைய சூழ்நிலையில் எந்த நெருக்கமாக இருந்தாலும் இயேசுவை தேடி ஜெபிக்கிற ஒரு பழக்கங்களுக்குள்ள என்ன பண்ணணும், வரணும். அப்படி வந்துட்டா நிச்சயமாக நம்ம காரியத்தில் என்ன இருக்கும், மாற்றம் இருக்கும். அப்போது நம்ம அப்படி ஒரு போராடி ஜெயிக்கிற ஒரு சூழ்நிலையில் இல்லை அப்படின்னா நம்ம தோற்று போகிறவங்களா இருப்போம். அப்போ பாருங்க, யாக்கோபுக்கிட்ட இருக்கிற ஒரு கேரக்டர் இல்லை, யாக்கோபுக்கிட்ட இருக்கிற ஒரு செயல்னா கர்த்தரை பற்றி கொள்ளுகிற ஒரு சூழ்நிலைகள். அப்போ அதில் நிச்சயமாக என்ன உண்டாகுது, வெற்றி உண்டாகுது, ஜெயம் பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம சில காரியங்களை ஜெபம் பண்ணுவோம், சில காரியங்களை என்ன பண்ணுறதில்ல, ஜெபம் பண்ணுறதில்ல. அவரால் எல்லாவற்றுக்கும் நமக்கு என்ன பண்ண முடியும், அற்புதம் செய்ய முடியும். எல்லாவற்றுக்கும் எல்லாவற்றுக்கும். பைபிளில் பாருங்க, சிம்சோனை ஒரு கட்டத்தில் அவன் தலையை சிரைச்சி மொட்டையை அடித்து அவனை வந்து செக்கில் சுத்த விடுறாங்க மாடை போல். இப்படி சுத்த விட்ட அந்த சிம்சோன் ஒரு கட்டத்தில் அவனை கொண்டு போய் ஒரு இடத்துல கண்காட்சியை வச்சு வேடிக்கை காட்டி அவனை கொல்ல போகிறாங்க. அப்போ அவன் அங்கே ஒரு ப்ரேயர் பண்ணுறான். என்ன பண்ணுறான்? ஆண்டவரே எனக்கு ஒரு விஷயம் மாற்றம் என்ன பண்ணும், பலன் கொடும். அப்போ அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, இப்போ நம்ம குருடன் தான், இப்போ நம்ம பலகீனம் பலன் இல்லாத ஆள் தான், ஆனால் தேவனால் மறுபடியும் என்ன கொடுக்க முடியும், பலன் கொடுக்க முடியும். அவன் சொல்லிட்டு சொல்கிறான், அந்த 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 கட்டடத்தில் பல ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அந்த கட்டடத்தை தாங்கக்கூடிய பெரிய தூணையே தள்ளு நானும். அப்போ அவனுடைய பலன் எப்படி இருந்திருக்கணும், அந்த பலனை ஆண்டவர் எந்த அளவு கொடுத்துருக்கணும். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையிலேயே நமக்கு ஒரு முட்டு வலியோ, சரீரத்தில் முதுகு பலகீனமோ, இல்லை ஏதோ ஒரு பலகீனம் இருந்தாலும் இந்த பலகீனத்துக்கு மத்தியில் தேவ பலன் நம்மளை என்ன பண்ணக்கூடும், நிரப்பக்கூடும். தேவ பலன் நம்மளை என்ன பண்ணும், பலனை வெளிப்படுத்தக்கூடும். ஆனால் நம்மளுக்கு இப்படியெல்லாம் நம்பிக்கை வர்றதில்ல. புரியுதா உங்களுக்கு? தேவன் இந்த சூழ்நிலையில நமக்கு என்ன தர முடியும், பலன் தர முடியும். நம்ம செய்ய நினைக்கிற காரியங்களை அவர் என்ன பண்ணுவார், நமக்கு ஜெயம் கொடுப்பார். அப்போ சிம்சோனுக்கு என்னதான் அவன் குருடாக்கப்பட்டாலும் அவன் ஆவிக்குரிய வாழ்க்கையில வெளிச்சம்தான். தேவனுக்கு இதை எனக்கு ரிட்டர்ன் தர்றதுக்கு என்ன பண்ணும் முடியும், தருவார். அவன் உடனே அதை என்ன பண்ணிட்டான், அந்த பெலிஸ்தீர் பெருங்கூட்டத்தை என்ன பண்ணான், அழித்து போட்டான். அப்போ நல்லா கவனிங்க, இந்த பலனை இழக்கிறதுக்கு அவனுக்கு என்ன ரேட்டு பேசுகிறாங்க பாருங்க. நியாயாதிபதிகள் எடுத்து வாசிங்க. நியாயாதிபதிகளில் அவனுடைய பலனை இழக்க அந்த பெண்கிட்ட ஒருத்தர் ரேட்டு பேசுகிறான். இந்த ரேட்டை கற்பனை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா யோசேப்பை விட அதிகமாக இருக்கும், இயேசுவை விட அதிகமாக இருக்கும். 16வது அதிகாரம் நியாயாதிபதிகள் 16:5 வாசிங்க.
அவனிடத்திற்குப் பெலிஸ்தரின் அதிபதிகள் போய், நீ அவனை நயம்பண்ணி, அவனுடைய மகா பலன் எதினாலே உண்டாயிருக்கிறது என்றும், நாங்கள் அவனைக் கட்டி சிறுமைப்படுத்துகிறதற்கு எதினாலே அவனை மேற்கொள்ளலாம் என்றும் அறிந்துகொள்.
ஆ ஆ
அப்பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் 1100 வெள்ளிக்காசு உனக்குக் கொடுப்போம் என்றார்கள்.
ஆ இதில் பாருங்க, நான் இதில் வந்து பெலிஸ்தீருடைய அதிபதிகள், பெரிய பெரிய அந்த பெலிஸ்தீர் தேசத்தில் உள்ள பெரிய பெரிய பணக்காரன். கவனிச்சு பாருங்க, ஒரு 50 பணக்காரன் வந்திருக்கான்னு வைங்களேன். எவ்வளோன்னு போடலை, பெலிஸ்தீர் அதிபதிகள் அப்படின்னு போட்டிருக்க. அப்போ நிறைய பேர், ஒரு 50 பேர் வந்திருக்கிறான். தலைக்கு எவ்வளோ தருவான்னு சொல்கிறானே.
1100.
இயேசு எத்தனை வெள்ளி காசு காட்டி கொடுத்துருந்து? இதுக்கும் அதுக்கும் ஏணி வச்சாலும் எட்டுமா? இதுக்கு எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கவனிச்சு பாருங்க. அப்போ சிம்சனுடைய ரேட் என்ன பேசியிருக்கிறானே, ஒரு அதில் எப்படியும் ஒரு பெரும் கூட்ட அதிபதிகள் வந்திருப்பானு. குத்து மதிப்பாக ஒரு 10 பேர் வச்சாலே எவ்வளோ ஆச்சு?
வந்து 55,000.
50 வச்சாலே எவ்வளோ வருது?
55.
55,000 வெள்ளிக்காசு. அப்போ சிம்சோனுக்கு ரேட்டு என்ன ரேட்டு பேசியிருக்கிறாங்க, என்ன ஒரு இதில் பேசியிருக்காங்க. அப்போ கவனிச்சு பாருங்க, நமக்குள்ள ஆண்டவர் வச்சிருக்கிற பலன் அவ்வளோ வேல்யூவானது. சரி, என்ன பலன் தந்திருக்கிறார்? நீங்கள் போடுற முழங்கால் தான் பெரிய ஜெயமே. அல்லேலூயா. நம்ம போடுற முழங்கால் ஜெபத்துக்கு அவ்வளோ வல்லமை உண்டு, அவ்வளோ அற்புதத்தை செய்யும். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு யாராவது கேட்டால் என்ன சொல்லுவோம்? ஆமாம் நல்லா இருக்கும் அப்படின்னு. நீங்கள் உங்களை உங்கள் கண்ணாடி முன்னால் போயிட்டு உங்களை நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு பாருங்க, உங்கள் மனசு சொல்லும் நீ நல்லாவே இல்லை. வேற யாராவது உங்களை பார்த்து என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். ஆனால் நீங்கள் கண்ணாடி முன்னால் போய் நின்றுட்டு நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் உங்கள் மனசு உள்ளேருந்து பதில் சொல்லும், எங்கள் வாழ்க்கை ஒன்றாச்சா. அடுத்தது பாருங்க, நீங்கள் நல்லா இல்லைங்கிற அடையாளம் முகம் காட்டி கொடுக்குது. முகம் கவலையாக இருக்குது. சில இடத்துல சிரித்து கடைசியாக கண்ணீர் வர்ற அளவுக்கு சிரித்து எவ்வளோ நாளாச்சு. அது வந்து ஒரு சந்தோஷத்துலேயும் கண்ணீர் வரும். அப்படி சிரித்து எவ்வளோ நாளாச்சு? ஒரு மாதத்துக்குள்ளே நான் அப்படி சிரிச்சிருக்கேன். அவங்க ஒரு அலையிலேயே சொல்லுங்கள். புரியுதா உங்களுக்கு? அப்போ நம்மக்கிட்ட என்ன இல்லை? சில வேலைகளில் சிரித்து நம்ம ஓரளவுக்கு மெஞ்சி சிரித்து நமக்குள்ளே என்ன வந்திருக்கோம்? கவலை கண்ணீர் வந்திருக்கும். இது என்ன சொல்கிறோம்? சந்தோஷத்தினால இந்த கண்ணீர் வந்துச்சு, ஆனந்த கண்ணீர். ஓகே, நமக்கு இப்போ எப்படிப்பட்ட கண்ணீர் மட்டும்தான் வருது? ஆண்டவரே போதும் கர்த்தாவே, இதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியல, எப்படி ஜெபம் பண்ணணும்னு தெரில, எப்படி நடக்கணும்னு தெரில. அப்போ இந்த இடத்துல சிம்சோனுடைய ரேட்டு 1100 வெள்ளி காசு ஒவ்வொருத்தனும். ஆனால் இயேசுவுக்கு எவ்வளோ வெள்ளி காசு தான் பேசியிருக்கவ? வெறும் 30. இயேசுவுக்கு எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சிம்சோனுக்குடைய ரேட்டை கவனித்து பாருங்க. ஒருவேளை இயேசுடைய காலத்துக்கு சிம்சோனுக்கு ரேட் பேசியிருந்தா ஒவ்வொருத்தனும் சொல்லியிருப்பான, தலைக்கு நான் வந்து 2 லட்சம் காயினாவது என்ன பண்ணுறேன் தாரேன்னு சொல்லியிருப்பானே. அப்போ யோசித்து பாருங்க, அவ்வளோ ரேட்டுக்கு பேசக்கூடிய அளவுக்கு சிம்சோன் எப்படிப்பட்ட ஆளு? லட்ச பேர் இருந்தாலும் ஒத்தாள என்ன பண்ணுவான்? சமாளிப்பான். அவ்வளோ திறமையும் பலமுள்ள ஒரு மனிதன். அப்போ நமக்குள்ளேயும் ஒரு பெரிய தேவ பலன் வச்சிருக்கிறாரு. அது ஒரு வேளை விசுவாசமாய் காணப்படும். நீங்கள் வச்சிருக்கிற அந்த முழங்கால் ஜெபத்தில் அது அற்புதமாய் காணப்படும். அப்படிப்பட்ட மாற்றங்களை உங்கள் நடுவில் என்ன பண்ணுவார்? அதை விசுவாசிங்க, அதை நம்புங்க, அப்படி வச்சு ஜெபம் பண்ணுங்க. நல்லா கவனிக்கணும், எந்த நபர் ஆண்டவருக்கு பிரியமா. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்படி ஒரு ஜெபம் பண்ணுங்க, இல்லை அந்த ஜெபத்துக்கு யாராவது வர்றீங்களா பார்க்க, இது வந்து நமக்கு ஜெபம் டைம் இருந்தால் என்ன பண்ணலாம், கலந்து கொள்ளலாம். நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறிய, பூ கட்டுறிய இல்லையா, ஒரு மணி நேரம் கட்டுறிய, எவ்வளோ கொடுக்குறாங்க?
30 ரூபா கொடுக்குறாங்க ஒரு மணி நேரம் கட்டினா. உண்மையிலேயே நீங்கள் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணால், உண்மையாக கருத்தாக ஜெபம் பண்ணால், நான் விசுவாசிக்கிறேன் அந்த அதுக்கு மேலே கூட அவரால் என்ன பண்ண முடியும்? ஆசீர்வதிக்க முடியும். நம்ம என்னைக்கா ஜெபம் பண்ணால் ஆசீர்வாதங்க. எப்படி வேலைக்கு போய் இல்லை ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், வீட்டில் 2 ஆடை வளர்க்குறோம், கோழியை வளர்க்குறோம், இது ஒரு வீட்டுக்கு என்னது ஏதோ ஒரு வருமானம். அப்படி ஜெபம் பண்ண நானும் அப்படி ஜெபம் பண்ணுறேன். ஆண்டவர் ஜெபம் பண்ணால் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே சொல்லியிருக்கார், திறப்பில் நிற்கவும் சூற அடைக்கத்தக்க ஒரு மணி தேசத்தில் இருக்கிற சகல அருவருப்பு நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிறவனுடைய நெற்றியில் என்ன பண்ணு? அடையாளம் போடு. அவனுக்கு மட்டும் நான் என்ன பண்ணுவேன்? ஸ்பெஷலாக என்ன பண்ணுவேன்? நன்மை செய்வேன், அவனுக்கு தீங்கு வரவிட மாட்டேன். இன்னும் ஏசாயா 1வது அதிகாரத்தில் போட்டிருக்கு, நீ வந்து இவங்களுக்காகலாம் ஜெபம் பண்ணா தேசத்தின் நன்மையை நீ புசிப்பாய் அப்படின்னு இருக்கு பைபிளில். என்னைக்காவது இப்படியெல்லாம் ஆசீர்வாதம் இருக்கு நம்ம ஜெபம் பண்ணா அப்படின்னு என்னைக்காவது ஜெபம் பண்ணியிருக்கோமா? இன்னைக்கு கூட வந்திருக்கோம், ஏதோ ஒரு செய்தி ஆசீர்வாதமாக இருக்கும், கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணால் மனசுக்கு எப்படி இருக்கும்? சமாதானமாக இருக்கும். ஆனால் பைபிளில் ஆண்டவர் என்ன, நீ ஜெபம் பண்ணாலே நான் உன்னை என்ன பண்ணுவேன், நீ அதுவும் எனக்கு பிரியமாக ஜெபம் பண்ணிட்டா உன் வீட்டில் என்ன இருக்காது? குறைவே இருக்காது, இப்படி சொல்லி இருக்கிறார். ஆனால் நம்புகிறோமா நம்ம? நான் நம்பி தாங்க டெய்லி ஜெபம் பண்ணிருக்கேன். அவங்க மட்டும் டெய்லி சொல்லுங்க பார்க்கலாம், டெய்லி எத்தனை மணி நேரம் ஜெபம் பண்ணுறிய தேசத்துக்கு? நம்ம நிறைய வேலை செய்கிறோம்ல, நிறைய ஒர்க் பண்ணுறோம், நிறைய காரியங்களை என்ன பண்ணுறோம், செய்கிறோம். ஏதோ ஒரு காரியங்களில் வருமானம் உண்டாக்கத்தக்க ஏதோ ஒன்று செய்கிறக்கு என்ன பண்ணுறோம்? உண்மையிலேயே ஜெபம் பண்ணால் நான் ஆசீர்வதிப்பேன்னு பைபிளில் என்ன பண்ணியிருக்கு? போட்டிருக்கு. அதாவது நமக்கல்ல, தேசத்துக்கு. நமக்கு ஜெபம் பண்ணும் பொழுது தான் ஆசீர்வதிப்பார், தேசத்துக்கு ஜெபம் பண்ணால் பிரத்யட்சமாக ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறார் பைபிளில். அப்போ இதை நம்பி எவ்வளோ நேரம் இதுக்காக டைம் ஒதுக்கி இது ஒரு ஆண்டவர் என்ன நான் இப்படி ஜெபம் பண்ண கேட்டிருக்கிறாரு, இதனால ஆண்டவர் என்னென்ன பண்ணுவாராம்? ஆசீர்வதிப்பார். எவ்வளோ நேரம் அப்படி ஜெபம் பண்ணியிருக்கிறோம்? அப்படி பைபிளில் அப்படி போட்டிருக்கு. இன்னும் யாக்கோபு 1வது அதிகாரம் அதனுடைய கடைசி வசனத்தை வாசிங்க. யாக்கோபு 1வது அதிகாரத்தில் இங்கே இந்த ஆசீர்வாதத்தை குறித்து ஒரு சிறப்பாக போட்டிருக்கு. யாக்கோபு 1
திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கறைப்படாதபடிக்கு தன்னைக் காத்துக்கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாயிருக்கிறது.
ஆ ம் ஆ ம் ம் அப்போ இந்த இடத்துல சொல்லியிருக்கிற ஒரு வார்த்தையை கவனிச்சு பாருங்க. திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளின் படுகிற உபத்திரவத்தில் அவர்களை விசாரிக்கிறதும் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்கள் என்ன ஒவ்வொரு வீடு வீடாக விதவை இல்லை, அவங்க கஷ்டப்படுறாங்க, ஜெபம் பண்ணுறோம். திக்கற்ற பிள்ளைன்னா இப்போ ஒரு வியாதி வந்துட்டு, கேன்சரோ ஏதோ ஒரு கொடிய வியாதி வந்துட்டு, அவங்களால செலவு பண்ண முடியல, வியாதியில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ நம்ம வந்து ஜெபம் பண்ணுறோம் அவங்களுக்காக. இப்போ அவங்க ஒரு திக்கற்ற நிலைமை தானே. அப்போ அந்த ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, அவங்களுக்கு பண்ணுற ஜெபத்தினால உங்களை என்ன சொல்லி அழைக்கிறாரா? மாசு இல்லாத எப்படி மாசில்லாத ஒரு பரிசுத்தமாக என்ன பண்ணுறீங்களா? காணப்படுறீங்களா? அப்போ வசனமே சொல்லுது, ஜெபம் பண்ணுற ஒரு ஆளை எப்படி ஆண்டவர் சொல்கிறாரு? மாசில்லாத ஒரு பரிசுத்தம், சுத்த பரிசுத்தம். அப்போ நம்ம அப்படியெல்லாம் ஜெபம் பண்ணுறோமா? இன்னும் யாக்கோபுல என்ன சொல்லியிருக்கு பாருங்க. யாக்கோபு 4வது அதிகாரம் 17வது வசனம் என்ன சொல்லியிருக்கு பாருங்க.
ஆகையால் ஒருவன் நன்மை செய்ய அறிகிறவனாயிருந்தும் அதைச் செய்யாமற்போனால் அது அவனுக்குப் பாவமாயிருக்கும்.
நன்மை செய்ய, நன்மை என்னது? இயேசு நன்மை செய்தார். என்ன செஞ்சார்? வியாதி உள்ளவங்களை குணமாக்கினார், கஷ்டப்படுறவங்களுக்கு ஆறுதலாக இருந்தார், அவங்கள ஆசீர்வதிக்கவும் செஞ்சார். நன்மை செய்கிறவராய் சுற்றி தெரிந்தார். அப்போஸ்தலர் 10:38 இயேசு குறித்து சொல்லியிருக்கு, நீ நன்மை செய்யலைன்னா அதுவே என்னவா இருக்குமா? பாவமாக இருக்குமா? அப்போ கவனிச்சு பாருங்க, நம்ம எவ்வளோ ஜெபம் பண்ண வேண்டிய, எவ்வளோ கடவுளை தேட வேண்டிய ஒரு பகுதிகளில் இருக்கோம். அப்போது இது கூட நமக்கு என்னதானா? உண்மையிலேயே நமக்கு தெரியும், நால்மாவடி கூட்டத்துக்கு போனால் அங்கே என்ன பண்ணுவாங்க, எப்போதும் தேசத்துக்காகவே ஜெபிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருக்குறாங்க. அதுக்கு பேர் எலியா, என்னது எலியா ஹாலா, எலியா மண்டபமா அப்படி ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்போதும் திறப்பில் நின்று என்ன பண்ணுவாங்க, ஜோம் பண்ணிட்டே இருப்பாங்க. அங்கே டைம் ஷிஃப்ட்டு மாறி மாறி ஏதாவது ஒரு குரூப் 24 ஹவர்ஸ் அங்கே என்ன நடக்கும்னா ப்ரேயர் நடந்துக்கிட்டே இருக்கும். 24 ஹவர்ஸ் என்ன நடக்கும், ப்ரேயர் நடந்துகிட்டே இருக்கும், பார்த்துருக்கேன். அதே போல் பரலோக ஆராதனை, துதி ஆராதனைன்னு ஒரு இடம் இருக்கும். கொஞ்சம் பேர் தான் அங்கே உட்கார முடியும். அங்கேயும் 24 மணி நேரமாக ஆராதனை நடந்துக்கிட்டே இருக்கும். யாராவது பசங்க மாற்றி மாற்றி வந்து என்ன பண்ணுவாங்க, ஆராதனை நடந்துக்கிட்டே இருக்கும். அங்கேயும் இருக்குது. மற்ற வெளி குரூப்பும் போயெல்லாம் உள்ள என்ன பண்ணும், இந்த ஆராதனையில் கலந்துக்குவாங்க. இதை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா தேவன் என்ன விரும்புகிறாரோ அப்படி என்ன பண்ணணும், காணப்படணும். அதுதான் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, இது எல்லாமே ஆசீர்வாதம். அதனால தான் அந்த ஊழியத்தில் ஒரு பெரிய அற்புதம் இல்லை ஒரு பெரிய நன்மைக்கே பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தேசத்துக்காக எந்த கூட்டம் வச்சாலும் அதில் தேசத்துக்கான ஒரு 2 ஜெப குறிப்பு பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. நான் கன்வென்ஷன் கூட்டத்தில் கூட பார்த்துருக்கேன், ஒரு ஆளுங்கிற என்ன பண்ணாவ அதுக்காக ஜெபிப்போம் இதுக்காக ஜெபிப்போங்கிறத என்ன பண்ணியிருக்கிறேன், கவனிச்சிருக்கேன். நான் சில கூட்டங்களில் போயிருக்கிறேன், பார்த்துருக்குறேன். அப்போது பாருங்கள், நம்ம ஜெபிக்கலாம் வாங்க. அந்த நிகழ்ச்சியில் கூட என்ன ப்ரேயர் நடத்துவாங்க, தேசத்துக்காக ப்ரேயர் நடத்துவாங்க. அப்போது அவங்களுக்கு தெரிந்த ஒரு ரகசியம் என்னென்னா, தேசத்துக்காக ஜெபம் பண்ணும் பொழுது அந்த கூட்டங்கள் அந்த ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படும். நம்ம வீட்டிலேயே அப்படியும் ஜெபிக்கிறவங்கள காணப்பட்டால் நம்ம வீடு என்ன பண்ணப்படும்? நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், ஒரு மல்லிகை கடை வச்சுருக்கிறீங்க, அந்த கடையில் வியாபாரம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் சாப்பாடு குறவு இருக்குமா? இருக்கா. தேவையான பொருளை என்ன பண்ணிக்கும், எடுத்துக்கும். வியாபாரம் நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் எப்படி இருக்கும், அந்த வீடு செழிப்பாக தான் இருக்கும், அப்படி தானே? இதே போல தான் நீங்கள் தேசத்துக்காக ஜெபம் பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் ஏதாவது குறைவு இருக்குமா?
இருக்காது. அப்போது ஒரு நன்மையான காரியங்கள் நம்ம திறப்பில் நின்று ஜெபிக்கணும். எப்படி யாக்கோபு ஒரு ஆசீர்வாதத்துக்கு போகிறான்னா அவனுடைய சூழ்நிலைக்கு. அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு ஜெபம். இப்போ சிம்சோனுக்கு அவ்வளோ ரேட் பேசின காரணம் என்ன? சிம்சோன் அவ்வளோ பெரிய என்னது பலவானா அப்படின்னா அவன் அந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு அன்னைக்கு அவன் யார்? நியாயாதிபதி. மற்றவங்கெல்லாம் நின்று பேசி இவன் ஒரு ஆளாக போனாலே எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவான். அதனால் இவனை கண்டாலே மிரளுவாங்க. இதே போல தான் நாமளும் ஜெபிக்கிறவங்களா தேவனை அதிகமாக தேடுறவங்களா காணப்பட்டா நம்மளை கொண்டும் பெரிய பெரிய காரியங்களை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? செய்வார். அதனால் அதிகமாக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.